ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. இந்த அற்புதமான ஒரு உணர்வை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஒரு உண்மையான சாய் பக்தனால் மட்டுமே இதை வந்து அனுபவிக்க முடியும். அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ளேயும் இப்போ வந்து வரப்போகுது. அதை அனுபவிக்க போகிறீங்க. இந்த பதிவை யாரெல்லாம் முழுவதுமாக பார்க்குறாங்களோ அவங்க எல்லாரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீ சாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பண்டிகை ஸ்ரீ ராமநவமி. அந்த ராமநவமி அன்னைக்கு ராமபிரான், அதாவது விஷ்ணுவோட ஒரு முக்கியமான அவதாரம் தான் ராமன், ஸ்ரீராமன். விஷ்ணு பகவானின், அதாவது பெருமாளோட 108 திவ்ய தேசத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கோவில் தான் முக்திநாத். இமயமலையில் 13,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த திருத்தலத்தில் உட்கார்ந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நம்ம எல்லாரும் படிக்க போகிறோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த வீடியோ எடுக்கிற டைமில் நான் வந்து பேசலை. ஏன்னா மிக உயரத்தில் நம்ம இருக்கிறதுனால ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அங்கே நம்ம பேசிக்கிட்டே வந்து படிக்கட்டு ஏற முடியாது. அப்படி படிக்கட்டி போகிற வழியில் நம்ம வந்து இதை சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கற்களை வைத்து வீடு கட்டுவாங்க, ஏதாவது அடுக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சாய் குடும்பத்துக்காக ஒரு வீடு வந்து கட்டியிருக்கோம். யாரெல்லாம் வீடு இல்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் சொந்தமாக வீடு கட்டணும், வாடகை வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொந்தமாக வீடு கட்டணும்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாருக்காகவும் எனக்காகவும் நானும் சொந்த வீடு கட்டுவதற்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களும் நிறைய நண்பர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் பொதுவாக ஒரு வீடை வந்து கட்டியிருக்கோம். 9 கற்களை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஆத்மார்த்தமாக. உங்களோட பிரார்த்தனையை நிச்சயமாக பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். நம்மளோட சாய் நமக்கு துணையாக இருப்பார். வீடு நம்ம நல்லபடியாக கட்டி முடிச்சிட்டோம். நீங்கள் கட்டின வீடை பாருங்கள். சரி வாங்க, தொடர்ந்து நடந்து போகலாம். இப்போ கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலுக்கு ஏற்கனவே நான் வந்திருந்தா கூட இது வந்து இரண்டாவது முறை.
ஒரு தடவை இந்த கோவிலுக்கு போகிறதே மிகப்பெரிய ஒரு சாகசம். ஏன்னா என்னதான் நம்ம ஃப்ளைட்டில் வந்தால் கூட இந்த 250 படிக்கட்டு ஏறுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆக்சிஜன் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் ஏறிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக ஏறி வாங்க. நம்ம கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டோம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளேயும் போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம அந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளித்து முடித்ததுக்கப்புறமா 108 தீர்த்தம் இருக்குது. பாவ தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம்னு 2 தீர்த்த கிணறுகள் இருக்குது. அதில் குளித்ததுக்கப்புறம் 108 புனிதமான தீர்த்தத்துலேயும் குளித்ததுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வந்து படிக்க போகிறோம். இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். என்னென்னா, அங்கே நான் போயிட்டு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நம்ம எல்லாருக்காகவும் படிச்சிருக்கேன். ஆனால் அதை படித்ததை முழுவதுமாக நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலை. ஏன்னா அங்கே வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே வந்து என்னால் படிக்க முடியலை. ஏன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. மூச்சு விட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கூடவும் வீடியோ எடுப்பதற்கு யாரும் கிடையாது. நான் தனியாக தான் போயிருக்கேன். தனியாக வந்தேன். கூட டிரைவர் வந்தாங்க. தனியாக கார் எடுத்துகிட்டு தான் போனேன். இமயமலையில் ஒரு வழி வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கார் எடுத்துகிட்டு தான் வந்தேன். தனியாக ரெண்டல் காரு. டிரைவர் எல்லாம் கீழேயே இருக்கேன்ட்டாங்க. அதனால் அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணியும் கூப்பிட முடியாது. அதனால் நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அங்கே போயிட்டு நம்ம தனியாக தான் கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே வந்து வீடியோ எடுத்ததுனால ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிப்பதை முழுவதுமாக என்னால் வீடியோ எடுக்க முடியலனா கூட 8 பிரார்த்தனைகளை வந்து நம்ம வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் என் கூட சேர்ந்து 8 பிரார்த்தனைகளை வந்து படிக்க போகிறீங்க இன்றைக்கி. இமயமலையில் 13,000 அடி உயரத்தில் உட்காந்து ராமநவமி அன்னைக்கு நடைபெற்ற இந்த பிரார்த்தனையில் நீங்களும் கலந்துக்க போகிறீங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் இடம்பெற்றுள்ள 8 பிரார்த்தனைகளை நீங்களும் என் கூட சேர்ந்து படித்து பிரார்த்தனை பண்ணிக்க போகிறீங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும் நம்பிக்கையோடு என் கூட சேர்ந்து நடந்து வாங்க. போகிற வழியில் இந்த மாதிரி படிக்கட்டில் வந்து மணிகள்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா மணிகளையும் மடிக்க முடியலன்னா கூட சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மணியெல்லாம் அடிச்சுட்டு ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். கோவிலுக்கும் வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறமா அந்த பாவ தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம்னு 2 கிணறுகள் இருக்கும். அதில் வந்து குளிக்கணும். அந்த பதிவெல்லாம் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. அங்கே நான் குளிச்சதை வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. ஏன்னா வந்து கூட யாரும் வரல, அதனால் அங்கே குளித்து முடித்ததுக்கப்புறம் அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அப்படி ஒரு குளிர், ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் பரவாயில்ல. ஆனால் இப்போ நம்ம போனதுக்கு வந்து கொஞ்சம் தாங்கிக்கிற அளவு தான் வந்து இருந்தது. ஆனால் இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஏப்ரல் மாதத்தில் வாங்க. அப்படி இல்லைன்னா மே 15க்குள்ளே வந்துடுங்க. ஏப்ரல் வாங்க, இல்லைன்னா மே 15க்குள்ளே வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மலைப்பாதை பயணம் வந்து ரொம்பவே ஆபத்தானதாக இருக்கும். எப்போ வேணாலும் மண் சரிவு, நிலச்சரிவு வந்து ஏற்படலாம். அதனால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த டைம்லலாம் இந்த கோவிலுக்கு வரதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா எங்கே டிராஃபிக் ஆகும்னு தெரியாது, எங்கே நிலச்சரிவு ஆகும்னு தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் கூட கொஞ்சம் வரலாம். அதுக்கப்புறம் டிசம்பர், ஜனவரி அந்த டைம்லலாம் ரொம்ப அதிகமான பனிப்பொழிவு இருக்கும். இந்த கோவிலே வந்து பனியால் வந்து மூழ்கி போகிற அளவுக்கு வந்து அந்த பனி ஸ்னோ வந்திருக்கும். அப்பயும் வந்தீங்கனாலும் உங்களால் அந்த குளிரில் இந்த தீர்த்தத்துலலாம் வந்து குளிக்க முடியாது. இப்போயே பார்த்திங்கன்னா நைட்லலாம் மைனஸ் போயிட்டு இப்போ தான் பகல் பொழுதில் ஒரு 4 டிகிரி 5 டிகிரி அந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்துருக்கு. இந்த குளிரில் வந்து குளிச்சுட்டு நம்ம உட்காந்து பாராயணமும் பண்ணோம். சரி வாங்க, என் கூட சேர்ந்து நான் வந்து தீர்த்தம் வந்து 108 தீர்த்தம் வந்து நம்ம சாய் குடும்பத்துக்காக கொண்டுட்டு வந்திருக்கேன். மொத்தம் வந்து 2 லிட்டர் வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ முதல்ல பிடித்த அந்த 1 லிட்டர் மட்டும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது ஒரு 2 கேனில் வந்து 108 தீர்த்தம் வந்து பிடிச்சிருக்கேன். அதை என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து அந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கோவில் அப்படியே அந்த 108 தீர்த்தம் வந்து கோவிலை சுற்றி இருக்கும். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே நீங்களும் என் கூட சேர்ந்து கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துடலாம். சரி வரீங்களா இப்போ என் கூட சேர்ந்து? அப்படியே பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. 108 தீர்த்தம்லாம் பிடிச்சதுக்கப்புறம் குளித்து முடிச்சிட்டேன். இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, இப்போலாம் குளித்து முடிச்சிட்டு தான் உங்கள்கிட்ட நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தீர்த்த கிணறு வந்துட்டு குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தெல்லாம் வந்து பிடிக்க போகிற கோவிலை சுற்றி இருக்கும். அதுதான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. குளித்து முடிச்சதுக்கப்புறம் சொல்ல முடியாமல் வெளியே சொல்ல முடியல. அதனால தான் வந்து பாராயணம் பண்ண வந்து முடியல. பாராயணம் வந்து பண்ணலாம், ஆனால் சத்தமாக பேசி ஒரு கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. அது ரொம்பவே கஷ்டம். நம்ம வந்து மனதுக்குள்ளேயே தான் படிக்க முடியும். சத்தமாக வாய் விட்டு படிச்சுட்டு அப்படியே படிக்கிறனா கூட அது படிக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு அந்த குளிரில் வந்து படிக்க முடியாது. அதனால தான் 8 பிரார்த்தனைகள் மட்டும் இந்த பதிவில் இருக்குது. 8 பிரார்த்தனைகள் மட்டும் என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. நிறைய மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. ஆத்மார்த்தமாக பயணம் செய்தாலும் அதே பயன்தான் கிடைக்கும். நம்ம குரு சரித்திர கதைகளை வந்து கேட்டிருக்கோம். சாயும் அதான் சொல்லியிருக்காரு. எல்லாரும் நம்ம ஆத்மார்த்தமாக குருவோட பாதத்தை, சாயோட பாதத்தை சரணடைஞ்சோம் அப்படின்னா எல்லா கோவிலோட தரிசனமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி தான் உங்களுக்கு சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக அனைத்து கோவில்களையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கீங்க. அதாவது இந்த மாதிரி புண்ணிய சேத்திரங்களுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த தீர்த்தம் பிடிச்சிட்டு இருக்க இந்த டைம்லேயே பின்னாடி நான் வந்து பேக் மாட்டியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாலகிராம் கல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 4-5 நாட்கள் கழித்து அதுக்கான பதிவுகள் நம்ம சேனலில் வரும். அதாவது நான் இன்னும் வீட்டுக்கு வரல. இன்னும் வீட்டுக்கு போவதற்கு வந்து இன்னும் ஒரு 2-3 நாட்கள் ஆகும். பயணத்தின் நடுவில் தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவை ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது, வியாழக்கிழமை அன்னைக்கு இதை வந்து போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பேசுகிற நேரம் நான் வந்து நேபாளிலேருந்து இந்தியா எல்லை பகுதிக்குள்ளே வந்து வந்துட்டேன். நாளைக்கு வந்து கோரக்பூருங்கிற ஒரு ஊரில் தான் வெள்ளிக்கிழமை காலையில் நான் வந்து ட்ரெயின் ஏறிட்டேன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டுக்கு வந்து போய் சேர்ந்துருவேன். அதுக்கப்புறம் சாலக்கிராம் கல்லெல்லாம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அதையும் சொல்கிறேன். இந்த தீர்த்தம் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாகவும் நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலை. இன்னொரு அதாவது இந்த ஒரு பாட்டில் பிடிக்கிறத கூட எதனாலனா நிறைய பெண்கள் வந்து அதாவது அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க அந்த மாதிரி குளிச்சுட்டு ஈர துணியோடு போகிறதுலாம் வந்து பதிவாகிற மாதிரி ஒரு இது காட்சியெல்லாம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்னு. ஏன்னா நம்ம வந்து பதிவு பண்ணுறோம், அதே டைமில் வந்து பெண்கள் வந்து ஈர துணியோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வந்து வீடியோ எடுத்து நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ண வேணாம்னா.
நிறைய மக்கள் கடுமையான குளிரையும் தாங்க முடியாமல், வயதானவங்க கூட, ஏன்னா என்னாலேயும் வந்து முடியலை. ஆனால் வந்து வயதானவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குளிர்லேயும் வந்து எப்படி தான் குளிச்சுட்டு இந்த தீர்த்தத்துலேயும் வெளியே சொல்ல முடியாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும். அப்படியே உணர்வே இல்லாத ஒரு நிலை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டேன் குளித்ததுக்கப்புறம். அப்புறம் ஒரு வழியாக தான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெம்பரேச்சர் வந்து நார்மலாக ஆனது. கோவில் நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே வெளியே இருந்தே சாமி கும்பிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் 8 பிரார்த்தனைகளை வந்து என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து படிக்க போகிறீங்க. 8 பிரார்த்தனைகள் பண்ணுறதை மட்டும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு உணர்வை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அற்புதமான ஒரு உணர்வு யாருக்கு கிடைக்கும் இந்த ஒரு பாக்கியம்? சாயோட பாதத்தை சரணடைஞ்சவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் நம்மளால் இந்த கோவிலுக்கு வந்து வர முடிஞ்சது. அதாவது நீங்கள் எல்லோரும் ஆத்மார்த்தமாக இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க. சாயின் பாதத்தை சரணடைந்தவர்களால் மட்டுமே இதை வந்து உணர முடியும். நிச்சயமாக அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னொரு பாட்டிலையும் வந்து அந்த தீர்த்தமெல்லாம் வந்து பிடிச்சேன். அதெல்லாம் பதிவில் கட் பண்ணிட்டேன். ஏன்னா வீடியோட லென்த் ரொம்ப அதிகமாக போகும். சரி வாங்க, இப்போ நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அங்கேருந்து தான் இந்த 8 பிரார்த்தனைகளை வந்து படிக்க போகிறோம். எந்த இடத்துல அப்படின்னா, இந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து துணிகள்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு, அதாவது குளித்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு துணியை எடுத்து கட்டி வைக்கிறாங்க. அது அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம இப்போ அந்த மரத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம சாய் குடும்பத்துக்காக நம்மளும் வந்து ஒரு துணியெல்லாம் கட்டணும். அது எல்லாம் வந்து இந்த வீடியோ, அதாவது கூட இருந்து எடுப்பதற்கு யாரும் இல்லை, அதனால் எடுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரத்துக்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே போனதுக்கப்புறமா நீங்கள் 8 பிரார்த்தனைகள் வந்து என் கூட சேர்ந்து பண்ணலாம். ஒரு அற்புதமான ஒரு உணர்வாக இருக்கும். சரி வாங்க, இப்போ ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த நிகழ்வுகளை கலந்துக்கிட்டு 8 பிரார்த்தனைகளில் நீங்களும் கலந்துக்கோங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் இடம்பெற்றுள்ள 8 பிரார்த்தனை இமயமலையின் 13,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள ஒரு புண்ணிய சேத்திரத்தில், திவ்ய தேசத்தில் மிகவும் முக்கியமான முக்திநாத் கோவிலில், அதுவும் ஸ்ரீ ராமபிரான் ஜெயந்தியான ஸ்ரீ ராம ஜெயந்தி அன்னைக்கு சாய்க்கு மிகவும் மிக மிக ஒரு பிடித்த ஒரு நாள், விமர்சையாக கொண்டாடின ஒரு நாளில் நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் இடம்பெற்றுள்ள 8 பிரார்த்தனைகளை படிக்க போகிறோம். இந்த அற்புதமான ஒரு உணர்வு யாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அற்புதமாக அனுபவிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும்.
8 பிரார்த்தனைகள். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி 8 பிரார்த்தனைகள். சாயிநாதா, சாந்தமான மனமுடையவரே, அறிவின் சிகரமே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை கடலே, உண்மையின் உறைவிடமே, மாயை எனும் இருளை அகற்றுபவரே, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட துறவியே, எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கும் அப்பாற்பட்டவரே, அன்பின் இருப்பிடமே ஷீரடிநாதா, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். ஞான சூரியனே, ஞானத்தை அளிப்பவரே, எல்லாவித நல்ல செயல்களையும் செய்பவரே, பக்தர்களின் மனங்களில் ஒளிரும் பரமஹம்சரே, தங்களை சரணடைந்தவர்களை காப்பவரே, படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவே நீங்கள், காக்கும் கடவுள் விஷ்ணுவே நீங்கள், மூன்று உலகங்களையும் கடைசியில் லயமடைய செய்யும் ருத்திரனும் சிவனும் நீங்களே. நீங்கள் இல்லாத இடமே இந்த பூமியில் ஏது? எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள். எங்கள் அனைவரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே. எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அலை அலைகளாக வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராகுக. நீங்கள் பசு, நான் புதிதாக பிறந்த இளம் கன்று. நீங்கள் சந்திரன், நான் சந்திர காந்தக்கல். தங்கள் பாதங்கள் கங்கை நதி புண்ணியத்தை தருவதால் இந்த அடிமை உங்களுக்கு தலை வணங்குகிறேன்.
உங்கள் கைகளை என் தலை மீது வைத்து ஆசி கூறுங்கள். கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடட்டும். நான் உங்கள் அடிமை. இந்த 8 துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறேன். எனது பாவங்கள், துயரங்கள், ஏழ்மை யாவும் உடனடியாக விலகட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இப்போ இந்த பக்தர் வந்து அவர் வந்து அவரோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு சாமி கும்பிட்டுட்டு அந்த துணியை வந்து கட்டுறாரு. நீங்களும் இதே மாதிரி ஆத்மார்த்தமாக ஒரு துணியை கட்டிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி 8 பிரார்த்தனையை வந்து பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோட உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை சாய்கிட்ட சொல்லுங்கள், கேளுங்க. அடுத்த 2 நிமிடமும் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு சேஸ்திரத்தில் நடைபெற்ற இந்த பதிவை பார்த்தவங்க, அது மட்டும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக இந்த பதிவில் இந்த பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோட ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நீங்களும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எப்பொழுதுமே நம்ம சாய் நம்மளை கைவிட மாட்டார். அது நமக்கு நல்லாவே தெரியும். கால சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில சங்கடங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கையோட நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். கோவிலுக்குள்ளே தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தில் நீங்களும் இருக்கீங்க. இந்த பக்தர்களோட பக்தர்களாக ஆத்மார்த்தமாக சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்கள் மனசில் என்ன குறைகள் இருந்தாலும் சாய்கிட்ட சொல்லுங்கள். அவருக்கு தெரியும், எல்லாமே செய்து கொடுத்துடுவார். எல்லாமே சரியாயிடும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
तलबाट टाउको निकाल क्यामेराको उसको।